இந்த பொம்பளையுடைய உடம்புல ரத்த குறைவு இருக்குது. அதனால் அடிக்கடி தலை சுத்து ஆயாசம் நடக்கும் இருக்கா? இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நீ நினைக்கிறது மாதிரி மந்திர தந்திரத்தால் ஒன்றுமே நடக்கலை. இது இயற்கையான பாதிப்பு. இதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரலாம். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை அதிகமாகுது ஐயா, வீடு கட்ட முடியல.
கடனை தீர்த்து தரேன். இந்தாங்கம்மா. இவன் படித்து உத்தியோகத்துக்கு போவான், உன் கடனை தீர்த்து தரேன், எல்லா புண்ணியமும் கிடைக்கும். வாங்க பக்கத்தில் சர்வ லட்சகமாக இருமா. விழுப்புரம் நான் சொல்லாமல் நீங்கள் நுழையலாமா? தொழிலும் கடனும் தீரணும் சரியாகணும்னு கேட்டு வந்தது யார்? வாங்க கால் வந்துட்டு வரலாம். நாங்கள்லாம் 15 வருஷம் 20 வருஷம் காத்து கிடந்திருக்கோம் உத்தரவுக்கும் வரத்துக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் காத்து கிடந்தது பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டாலே இதையே. இன்னொருத்த கால் வந்துட்டு வாப்பா. அது அவரவர் எடுத்துகிட்டு வந்த வரோம். எவன் என்ன செய்வான்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 வருஷ காலமாகவே உனக்கு பொல்லாத கடனும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் உறவினர்களுக்குள்ள பகையும் தேவையில்லாத விசாரணைகளும் நடக்கும். இதிலிருந்து உன்னை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
சொந்தமாக பூர்வீகத்தில் இருக்கலாமா, வெளியில் போயிருக்கலாமா?
வெளியில் போயிருடா, பூர்வீகம் வேண்டாம், அதில் பகை இருக்குது.
சொந்த தொழில் பண்ணலாமா ஐயா?
கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்னப்பா பிள்ளை? ஆ,
என் பிள்ளை
என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
கடன் வச்சுட்டான், நிறைய கடன் வச்சுட்டான்.
என் பேர் என்ன?
பாலாஜி.
கண்ண மூடுங்க. சி, அடாடாடாடாடாடா, பன்றி வருத வீட்டுக்குள்ளே. கால் வந்துட்டு வா. வரலாம் ஓடியா. தகாத நட்புகளால் பழக்க வழக்கங்களால் வந்த கடன். இந்த கடனை தீர்த்து மீட்டித்தாரேன். ஆனால் விதியின்படி 3 வருஷத்துக்கு அமைப்பு இருக்குது. ஆனால் 6 மாதத்தில் பாதி கடனை அடைச்சி பிள்ளைய மீட்டி தரேன். இந்த அப்படி
ஆன்லைன் கேம் ஆன்லைன் கேம்
ஜெயிச்சு தரேன். ஆன்லைன் அதில் வந்து மீட்டிடுவோம் போங்க. கருப்பசாமிக்கு சங்கரன்கோவில் வெண்டிதாங்க. அவ்வளோதான். விழுப்புரம் இன்னைக்கு அவ்வளோதான் உத்தரவு. சங்கரன் கோயில் வாமா பெண்ணடியா
நான் வரல.
விபூதி கொடுக்கும். இவ்வளோ தான் பேர். கொஞ்சம் உட்காருங்க, நான் விபூதி தரேன். உட்காருங்க. எல்லாருக்கும் நானே தந்துடுறேன். குறி முடிஞ்சிருந்து விபூதி தந்துடுறேன், வாங்கிட்டு போயிருங்க. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்காங்க. 3 முறை வாங்க 4 முறை வாங்கன்னு சொன்னால் உத்தரவு கிடைக்கணுங்கிறதுக்காக வர வேண்டிய அவசியமே இல்லை. அதில் ஒரு விஷயம் இருக்குது. அத்தனை முறை இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் புண்ணியம் உண்டு என்பதற்கு தான் வர வைக்கிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் உத்தரவுங்கிறது ஒரு பெரிய இது இல்லை. மொதல் உத்தரவு கிடைச்சாச்சா அது பெரிய பாக்கியம். அதுதான். கால் வந்துட்டு வா. அமைதியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கள ஆளாளுக்கு உங்கள் கொள்கைக்கு இழுத்து என்னைய டென்ஷன் பண்ணக்கூடாது. என்ன உண்மையா இல்லையா? ஆடு மாடு வச்சிருக்கியா? இருந்த இடம் உண்டா? என்ன வேணும் உனக்கு?
என் பிள்ளைய படிப்பு பையன் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்ல முறையில் படிச்சு ஒரு வரணும்.
என்ன படிச்சிருக்க பையன்? கண்ணை மூடு. ஒரு பசுமாடு பிடிச்சிக்கா தை மாதத்தில், அது உனக்கு பிரயோஜனமாகவும் பாக்கியமாகவும் இருக்கும். ஒரு புள்ள பிடிச்சி அரசு உத்தியோகத்துக்கு போயிடும். அந்த உத்தியோகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் கல்விச்சாலையாக இருக்கும்.
ஆ
கல்விச்சாலையாக இருக்கும். அந்த பாக்கியத்தை உனக்கு தாரேன்.
3
அடுத்த பிள்ளைகளை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம்.
ஏன் அந்த கடை அடையணும் ஐயா.
கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு ஆனந்தமாக என்னை பார்ப்பேன்.
இந்த கடை தொழில் முன்னேற்ற பேரில் ஒரு ஐயா முன்ன பின்ன ஏன் ஏன்
இந்தா உன் கடனை தீர்த்து தரேன். பௌர்ணமிக்கு வந்துட்டு போ. வாமா பெண்மணியே, சோமா இருக்கேன். எந்த ஊர் உனக்கு?
ஆராய்ச்சி சங்கர கோயில்
கால் வந்துட்டு வா. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. என்னம்மா உன் வீட்டு பக்கத்தில் மாரியாத்தா வாராள இருக்காளாமா?
இருக்கா.
உங்கள் குடும்பத்தில் சாமி ஆடுறது யாருமா?
எங்கள் சொந்தக்கார ஆள்
ஆடுதாங்களா? இப்போ உனக்கு என்ன செய்யணும்?
என் மகனுக்கு தான் ரொம்ப இதாக இருக்கு, படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டில் ரொம்ப
உன் மகனுடைய மனநிலைகளை பார்த்தேன், அப்செட் ஆனது மாதிரி வேதனைப்பட்டிருக்கான்.
மகன்.
ஆமாம், அவனை நல்ல துலக்கி விட்டு வேலையை வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்தால் போதுமா?
ஆமாம், வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரொம்ப இதாக இருக்கு அவனுக்கு. நல்ல இது.
இந்தா அவன் நேரங்கள் மாறிடும். பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவன் போட்டோவை கொண்டு வா, மாற்றி தரேன்.
சரி.
போயிட்டு வா. கால் வந்துட்டு வா. அறுவை சிகிச்சை யாருக்கும் நடந்துச்சா உங்கள் குடும்பத்தில்? யாருக்கு நடந்துச்சு?
மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
என்ன விஷயம்? கால் வந்துட்டு வா.
சனி பகவானுடைய தொல்லையால் உயிர்கண்டமாகக்கூடிய விதிமுறைகள் நடந்தன. அதிலிருந்து மீட்டக்கூடிய நல்ல நேரங்கள் தோன்றிவிட்டது. இப்போ கடன்பட்டு மனக்கலக்கத்துடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். என்ன 1 2 3 ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை பெற்று ஆனந்தமாக வாழ்வாய். ஆனால் ஒரு இடத்தால் கொஞ்சம் பிரச்சனையும் துயரமும் நடக்கும். அதிலிருந்து மீட்டி வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
வீட்டுக்காரர் பிடிக்காமல் இருக்கணும்.
அவரை மாற்றி தரணும். 3 முறை என்னைய பார்க்கவா, அவரை மாற்றி தரேன், உனக்கு சந்தோஷம் கொடுக்குறேன். நல்லா இரு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? யார் அது? நான் கேட்டு பார்க்குறேன். செஞ்சி செஞ்சி
செஞ்சி பக்தர் வாங்க. செஞ்சி
கருப்பா, செஞ்சி கோட்டை, செஞ்சி. பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. அடுத்த கோட்டை பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை பக்தர் வாங்க. பட்டுக்கோட்டை.
கால் வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையினுடைய திருமண வாழ்வில் உனக்கு ஒரு மனக்குழப்பம். நம்ம சொல்லுபடி நடக்குமா அல்லது வித்தியாசமாக குழப்பம் வந்துருமா, அதுக்கு கிரகம் ஒத்துழைக்குமா இருக்காதாங்கிற ஒரு சந்தேகம். உன் பிள்ளைக்கு மதிப்புக்குரிய கல்யாணம் நடக்கும். அது உன் மனதுப்படி நடக்கும். யாராலும் அதை தடுக்க முடியாது. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, அந்த திருமணத்தை தடையில்லாமல் நடத்தி தரேன். வேற என்ன வேணும்? பணம் தந்துட்டேன், தொழில் நடத்திக்கா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சாலங்குறிச்சி வாங்க. பாஞ்சாலங்குறிச்சி.
பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவன் இவன் யாரியா? கால் வந்துட்டு வரலாம். ஓய் நீர் இல்லை தம்பி, பாஞ்சாலங்குறிச்சி அவனுக்கு நீர் தான் வீரபாண்டிய கட்டப்பொம்மன் என்பவரா? யார் அது? அப்போ ஒன்றா வர வேண்டியது தானே. நான் அடுத்தவன் நினச்சிக்கிட்டேன். கால் வந்துட்டு வாங்க. 2 வாரம் கேட்டுக்கலாம், உட்காரு. என்னவெல்லாம் வேணும்?
ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பேரும் குழந்தை இல்லாமல் இருக்கு.
ஒரு குழந்தை பிறக்கும். முருகப்பெருமான பேர் வை ஒரு பிள்ளைக்கு, பையனுக்கு பிறக்கும்.
பையனுக்கா பொண்ணுக்கா?
பொண்ணுக்கு இப்போதைக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, தை மாதம் தான் கிடைக்கும்.
தொழில் இல்லை.
அடுத்து நீ கேட்டுக்கா.
ரெண்டாந்தரம்
உங்கள் கடனை தீர்த்து லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி தரேன்.
தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இருக்குது.
இந்தா வெற்றியாக்கி தரேன். ரெண்டு கேள்வி தானே கேட்க சொல்லியிருக்கேன், 1000 கேள்வி கேட்க. பௌர்ணமிக்கு அடுத்த கேள்வியை கேளு. போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? முக்கூடல் முக்கூடல் முக்கூடல்
முக்கூடல் வாங்க. முக்கூடல் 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 வாங்க.
5 1. முக்கூடல் யாருமா இருக்காங்களா? கடையநல்லூர்
கடையநல்லூர் வாங்க. பின்னால எந்திரிக்க பக்தர்கள் உட்காருங்க.
கடையநல்லூர்.
சாமி கூப்பிடுதான்னு மட்டும் வாங்க. மிச்சம்ல உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே. பக்தர்கள் உட்காருங்க. பின்னால ஆளுக்கு மறைக்கும் உட்காருங்க. சொல்லுத கேளுங்க, இல்லைன்னா வெளியில போயிருங்க.
எந்த ஊருடா தம்பி? கால் வந்துட்டு வா.
பின்னால நிற்கக்கூடியவங்க உட்காருங்க. சொல்லுத கேளுங்க தயவு செஞ்சு. பின்னால சாமி பார்த்துட்டு இருக்காங்க அருள்வாக்கு, அவங்களுக்கு மறைக்கும். கீழே உட்காருங்க.
குளத்துக்குள்ள ஒரு சொல்லமாட சாமி இருக்காரா? இருக்காரா? ஓரத்தில் ஒரு கரடி மாடம் இருக்கானா? இருக்கானா? கால் வந்துட்டு வா. ஆ, என்னப்பா வேண்டும் உங்களுக்கு? கண்ணமுட்றா தம்பி, உன்னைய பார்க்கட்டும். நீ கொஞ்சம் அங்கே தள்ளிடுமா. யாரும்மா வெளிநாட்டுக்கு போகணும்? நிமிர்ந்து உட்கார். மாசி மாதம் அக்டோபர் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி. இந்தா நவம்பர் மாதம் 20ஆம் தேதிக்குள் உனக்கு வெளிநாட்டு பயணம் தயாராகும். சென்ற இடம் சிறப்பாக நடக்கும். வெற்றி பெற்று வருவான். இந்தா பக்கத்தில் வா, நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? ராஜபாளையம் ராஜபாளையம்
ராசபாளையம் வாங்க.
ராஜபாளையம் பொண்டாட்டியை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. மகனுடைய வாழ்க்கைக்கு அமைப்பு தரணும்னு கேட்டு வந்தது யாரு? இன்னொன்னுங்க. என்னப்பா வேணும் உனக்கு? ஓ, பக்கத்தில் வாமா. கண்ணை மூடு, கையை பிடிச்சிக்கோ. இரவில் ஒழுங்கா தூங்குறாளா? மனம் குழம்பிக்கிட்டு இருக்காளா? எதிர்த்து உட்காந்துருக்காளா?
மாத்திரை போட்டுட்ருக்கேன். கை காலை
கால் வந்துட்டு வாக்கா. மகனின் வாழ்க்கையை பற்றி ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்காள ராஜபாளையத்திலேருந்து. நின்னுக்கா. 3 முறை கூட்டு வாப்பா, குணமாக்கி தரேன். என்ன தெளிவு பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. பதறாமல் போயிட்டு வா, போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வாமா. இதே கேள்வியை இன்னொரு பெண்மணி கேட்குறாள். நான் பெண்மணி கேட்குறான் இருக்கேன், நீ ஏன் முண்டுத? பொம்பளை கேட்குறாங்க மகனின் வாழ்க்கையை பற்றி. யாருமா முன்னால் வாமா. நீ இல்லைக்கா, இன்னொரு பொம்பளை இருக்காள், அது யார்? ஆ நின்றுக்காங்க, நீங்கள் நின்றுக்கா. அம்மா உங்கள் பையன் எங்கம்மா இருக்கான்? ஆ நீங்கள் தாயும் மகனும் வந்திருக்கிய, முன்னால் வந்து நின்னுங்க. எஸ், அப்படி நின்றுக்காங்க. என்னம்மா வேணும் உன் பிள்ளைக்கு? ஆ கல்யாணம் முடிச்சு கண்ணை மூடுமா, கால் வந்துட்டு வா. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வாழ வச்சு தந்தா போதுமா? ஏன் பிரிஞ்சுங்கிற விளக்கம் வேணுமா?
சேர்த்து வைங்க.
சரி, சந்தோஷம். இந்தா பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாரு, கோட்டாவை கொண்டு வா, நினச்சி வச்சிருந்தேன், போயிட்டு வா. கால் வந்துட்டு வா ஆத்தா.
யாகத்துக்கு யாகத்துக்கு
ஆ வந்துடுங்க, அதில் வந்துடுங்க, வந்துடுங்க, வந்துருங்க என்ன, அதில் வந்துடுங்க. ரொம்ப பேசக்கூடாதுக்கா. பையனுக்கு என்ன பண்ணணும்? முடிச்சு வைக்கணும். அதில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இந்த ஐப்பசியில் வரக்கூடிய ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட காட்டணும். எல்லாம் வெற்றி ஆயிரும். கல்யாணத்தை நடத்தி தரேன். ஐப்பசியில் ஜெயிச்சிருவோம். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. வாப்பா தாயும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். என்ன மருவுதான் கிடந்து உட்கார். சிவபெருமானே, என்ன நீங்கள் இருக்கிற இடத்துல சிவன் கோயில் எங்கே இருக்கா? எந்த ஊர் உங்களுக்கு?
ராஜபாளையம்.
சிவன் கோயில் எங்கே கிடையாதா? தட்சிணாமூர்த்தியும் சிவனும் இருக்கிறாங்களே.
இருக்காங்க. அது வந்து அவுட்டரில் இருக்குது மெயின்.
தப்பிச்சேன். கால் வந்துட்டு வாங்க.
இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
திருமண வாழ்க்கை இப்படி இருக்குது.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? ஆசைப்படுத்தியா எடுக்கணும்னு?
போகணும்.
எடுத்து வச்சுக்கா. உன்னுடைய மனைவியை உன் சொல்லு கேட்டு வைக்கணுமா?
இல்லை, திருமணம் கல்யாணம் ஆகல.
காலைல வந்துட்டு வா. கல்யாணம் ஆகலைன்னா வேறு மாதிரி சொன்னால் வருத்தப்படுவியா? அம்மாவுக்கு தெரியாமல் வச்சு வா. கண்ணை மூடு பார்ப்போம். வைகாசி மாதம் வரை இவனுக்கு கால அவகாசம் இருக்குது. அதுக்கு பின்பு இவனுக்கு வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். அதுக்கிடையில் வேற ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யக்கூடிய மனதால் மனவேதனைப்படுவான். அதிலிருந்து பிரித்து தெளிவு பண்ணித்தாரேன். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யாருக்கு என்ன தொழில் அது? தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? ராஜபாளையம் இல்லை. என்ன தொழில்? என்ன தொழில் தம்பி? பைசில் 1 மலப்புரம்.
மலப்புறம் வாங்க. மிச்செல்லாம் வெளியில அங்கிட்டு போயிருங்க.
மலப்புரம் மலப்புரம்.
மிச்செல்லாம் உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே. எல்லாம் எந்திரிச்சு நிற்காதீங்க, உட்காருங்க உட்காருங்க. பக்தர்களை தயவு செஞ்சு கீழே உட்காருங்க.
இந்தாப்பா, நீ கொடுக்குற திருநீருக்கு ஒரு வாக்கு உண்டு. இந்தா, வெற்றி அடைவாய். கோயில் கட்டத்துக்கும் வழிவகுத்து தரேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நாமக்கல்
நாமக்கல் வாங்க, நாமக்கல்.
நாமக்கல்.
கீழே உட்காருங்க, இல்லைன்னா அங்கிட்டு போயிருங்க, வாரம் போயிருங்கண்ணே. யாரும் உள்ள நிற்க கூடாது. நிற்கணும்னா வெளியில போய் நின்னுங்க. வழிப்பா நிற்காங்க, போறவங்களை வழி விடுங்க.
என்னது? ஏன் இவங்க அதை போய் தொடுதாங்க? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எதுவும் நேரங்கள் இருக்கா? இருக்கு. உங்கள் கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தரேன்ப்பா. இதுவரை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உங்களை காப்பாற்றிருக்கேன். எப்படினாலும் வரக்கூடிய கார்த்திகை மாதம் வரை ஓட்டிட்டீங்கன்னா அடுத்து ரொம்ப பணம் கிடைக்கும். அதை வச்சு முழு கடனையும் தீர்த்து தரேன். இந்தாங்க.
ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கடி.
அவங்க ரெண்டு பேரையும் மனப்பக்குவத்தோடு அடக்கி வைக்கிறேன். போ. சிதம்பரம்
சிதம்பரம் வாங்க, சிதம்பரம்.
சிதம்பரம் என்ன படுகை? சிதம்பரத்தில், சிதம்பரம் பக்கத்தில் படுகைன்னு ஒரு ஊர் வருதா? என்ன ஊர் அது? வா, கால் வந்துட்டு வா. ஒரு வாரம் கேட்டுக்கலாம். என்னப்பா வேணும் உனக்கு?
குழந்தை குழந்தை இன்னும் பிறக்கல, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல.
ஆம்பளை பையன் பிறப்பான், சிவநேசன்னு வச்சுக்கா. இந்த வெற்றி உண்டு.
உடம்பு கல்கையை வலி.
அடுத்து பேசுவோம். ஒரு கேள்வி தான் நான் சொல்லியிருக்கேன். சிவநேசன். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. ஊட்டி,
ஊட்டி ஊட்டி ஊட்டி.
ஊட்டி. மாரியம்மன் கோயில் எங்கே இருக்கியா? கால் வந்துட்டு வா. லாட்டரி சீட்டு எடுத்திருக்கியா?
இல்லைங்க சார், இல்லைங்க, எடுக்கலைங்க சாமி.
என்ன வேணும்?
விவசாயம் போடுறது நஷ்டமாக இருக்குது போகுது
இந்த கனியவும் இந்த விபூதியவும் விவசாயத்தில் போடு.
சரி சார்.
குண்டக்கு மண்டக்கான்னு விளையும். உன் கடன்லாம் தீரும், வெற்றி அடைஞ்சிருவேன். போயிட்டு வா.
ஒரு வேலை கிடைக்கும்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கர்மசாமிக்கு உனக்கு ஊட்டியா? ஊட்டி கீழையா? வா. வலது பக்கம் போனால் கருப்பசாமி வராரா? இருக்காரா? கால் வந்துட்டு வா.
கண்ணாடி அண்ணே கீழே உட்காருங்கண்ணே, உங்களை தான் சொல்லுறோம், உட்காருங்க கீழே.
நல்ல காலில் விழல, நல்ல காலில் விழலை, விழுந்துட்டு வா. என்ன வரம் வேணும்ப்பா?
கடன் சரியாக கடன் ஆச்சு.
இந்த பணத்தை வச்சுக்கா, ஒரு 3 லட்ச ரூபா கிடைக்கும் முதல்ல. அதை வச்சு மேலே எழுந்து வா, வெற்றி ஆக்கி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு. சரி, எல்லா பக்தர்களும் நல்லா புரிஞ்சுக்காங்க. யூடியூப் போட்டுக்காப்பா இதை நல்லா.